சொல்லியாச்சு இத்த சொல்லியாச்சு தான் சொல்லாத.
அம்மி மேடை கழுவி
எடுத்தியான்ல அது சொல்லுதா.
அம்மி மேடை
Chicken mutton mutton.
நடவு நட்டோம், அதில் பாக்கி இருக்குது, நட்டுட்டு நாலு மணிக்கெல்லாம் வந்துடுவேன்.
ஆ ஆ
வந்து தான் கிளம்பணும்.
இந்த மரம் வச்சு இப்போ தான் முத முதல்ல தேங்காய் பறிக்க போகிறேன். மூணு நாலு காய் தேங்காய் காய்ச்சிருக்கு, நல்லா காய பழுத்து போச்சு, முத்தி போச்சு. இப்போ தான் கொலையோடு வெட்ட போகிறேன். குழம்புக்கு, சட்னிக்கு, சாம்பாருக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் பாறையால் உரித்தா கொஞ்சம் ஈஸியாக சீக்கிரம் உரிக்கலாம். இன்றைக்கி நைட்டு நாங்கள் திருப்பதிக்கு கிளம்புறோம். அதுக்காக வேண்டி ட்ரெஸ்ஸெல்லாம் இன்றைக்கி சோப்பு போட்டு காய வைக்க போகிறேன். இது வரைக்கும் நான் வாழ்க்கையிலேயே நான் இது வரைக்கும் அந்த கோயிலுக்கெல்லாம் போனதில்லை. இப்போ தான் எங்கள் பையன் அழைச்சிட்டு போகிறான், போய் பார்க்க போகிறோம். துணியெல்லாம் சோப்பு போட்டு அலசி விட்டேன், இப்போ கொண்டு காய வைக்க போகிறேன்.
திருப்பதிக்கு கிளம்புறோம். நாளைக்கு காலையில் மூணு மணிக்கு கிளம்புறோம். இப்போ வந்து துணியெல்லாம் வந்து துவைச்சி போட்டுறலாம். ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, நான் வீடெல்லாம் கழுவி விட்டதை. இன்றைக்கி வந்து இந்த மேட்டெல்லாம் வந்து இன்றைக்கி சுத்தம் பண்ணிக்கலாம்.
விடிய காலம் மூணு மணிக்கு திருப்பதிக்கு போகிறோம். அடுத்த வீடியோவில் நாங்கள் போகிறத நாங்கள் வீடியோவில் காமிக்கிறோம், நீங்கள் பார்க்கலாம். ட்ரெஸ்ஸெல்லாம் எல்லாம் மடித்து வச்சுக்கிட்டு எல்லாம் ரெடியாக கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம்.
கையில் வேஷ்டி சட்டையெல்லாம் ரெடி பண்ணுறேன். ம்
இப்போ ரெண்டு பெரியம்மா வீட்லேயும் போய் பார்க்கலாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு.
பாத்து.
பெரியப்பா, நீங்க கிளம்பிட்டீங்களா?
ஏன்
எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா கோயில் கிளம்ப?
இன்னும் ரெடி பண்ணல தம்பி.
ஆ
பத்து மத்தியானத்துக்கு மேலே தான் ரெடி பண்ணணும்.
ம்
ஏன்னா நைட்டு வந்து நைட்டு சாப்பாட்டுக்கு வந்து சப்பாத்தி, புளியோதரை, லெமன் சாதம், இது மூணு ரெடி பண்ணணும்.
ம் ஆ
மத்தியானத்துக்கு மேலே என்னென்னா நாளைக்கு நாளைக்கு இங்கே நம்ம சாப்பிட்டு கிளம்பிடுவோமா, நைட்டு சாப்பிட்ருவோம்.
ம்
காலையில் போய் அங்கே சாப்பிட்றதுக்கு தானே ட்ரெயினில் போகிறப்போ, அதனால் கொஞ்சம் மத்தியானத்துக்கு மேலே ரெடி பண்ணுவோம் தம்பி.
ம் சரி, இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க?
இப்போ இந்த வீடு இந்த மரமெல்லாம் முட்டு மரமெல்லாம் பிரித்தாங்க.
ஆ
வெறும் ஜல்லி கிள்ளியுமா மண்ணுமா கிடக்காத கூட்டி அள்ளிக்கிட்டு இருக்கான் வீட்டு வேலை. நம்ம போயிட்டோம்னா அம்மாவால் கூட்ட முடியாது, அம்மா இவ்வளோ தூரம் பயந்துக்கிட்டு ஏறாது.
ம்
அதனால் கொஞ்சம் கூட்டி போட்டு போயிட்டோம்னா கீழே தள்ளி விட்டோம்னா அம்மா இதெல்லாம் காஞ்சிரும், தண்ணியெல்லாம் இழுத்துரு.
ம் ம் சரி, வெயிலில் காஞ்சிரும்ல இதெல்லாம்?
காலையில் நாலு மணிக்கெல்லாம் தண்ணி பிடிச்சேன்.
ம்
கரண்ட்டு பற்ற மாட்டேங்குதுல நம்ம ஏரியாவில், அதனால் தண்ணி பிடிக்க முடியலை.
ம் ம்
பகலில் விடிய காலம் நாலு மணிலேருந்து பிடிச்சேன், தண்ணி பிடிச்சி பிடிச்சேன்.
பெரியப்பா, இங்கே மேலெல்லாம் போடலையா? அந்த சைடு தான் போட்டாங்களா?
இதுதான்ப்பா அன்னைக்கு போட்டாங்க. இதுக்கு மேலே ஒரு மூன்றரை அடி கட்டணும் தம்பி, கல் வச்சு ஏழு கல் உயரம்.
ம் ம் ஆமாம்.
இந்த கம்பி ரிங்கு கட்டியிருக்குல்ல, அது உயரத்துக்கு கட்டி அது மேலே தான் ஸ்லாப் போடுவாங்க.
ஆ ஆ
இது மாதிரி கட்டினோம்னாக்கா இவ்வளோ சீக்கிரம் கீழே போட்டோம்னாக்கா இப்போ இந்த இந்த இருக்குல்ல இது மட்டத்துக்கு போட்டோம்னு வச்சுக்க தம்பி, போட்டோம்னா ஒரு காத்தாடி கத்தாடி போட முடியாது, தலையில் அடிக்கும்.
ம் ம் ஆமாம்.
அதனால இன்னும் ஒரு மூன்றரை அடி.
சரி, அதுக்கு இந்த இதே உயரமாக கட்டியிருக்கலாமே இந்த செவுரையே.
எதை இது போட முடியாதுப்பா, பெல்ட்டு தானே இது.
ஆ ஆ
பெல்ட்டு முக்கால் அடி, ஒரு அடி உயரமும் முக்கால் அடி அகலம் இவ்வளவு தான் போடுவாங்க எல்லா வீட்டுகளுக்குமே பெல்ட்டு.
கோயிலுக்கு போகிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா?
எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் கோயிலுக்கு போக.
ஆ, இப்போ எங்கே போகிறீங்க?
ஆ இப்போ வந்து நாங்கள் கொஞ்சம் நடவு நட்டோம், அதில் பாக்கி இருக்குது, நட்டுட்டு நாலு மணிக்கெல்லாம் வந்துடுவேன்.
ஆ ஆ
வந்து தான் கிளம்பணும்.
சரி.
ஆ நேற்று தான் போனேன், இருந்துட்டு நடவுக்கு. சரி செலவுக்குனாலும் ஆகும்.
ஆ, வேலைக்கு போகிறீங்களா?
ஆ ஆமாம், கொஞ்சம் கிடக்கு நட்டதில்லை.
வேலைக்கா? ஆ ஆ
கோயிலுக்கு போகிறோம், செலவுக்கு காசு இல்லை. சரி இன்னைக்குனாலும் போவோன்ட்டு போனேன்.
ம்
இன்னைக்கு நடவுக்கு போயிட்டு சாயந்தரமாக வந்துடுவேன், வந்து கிளம்புவோம்.
ம் ம்.
மாடு கறந்தாச்சு. இப்போ வந்து மாட்டை வந்து அவுத்து விட்டுறாலாம் மேயிறதுக்கு. இதுதான் கேட்டு. நாங்கள்லாம் இப்படி வயலுக்கு போகிறதுனாக்கா மாடும் அவுத்து விட்றதுக்கு இதுதான் கேட்டு. போட போட. இப்போ துணி மடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். புடவையெல்லாம் எடுத்து மடித்து வைக்கிறேன். இப்போ பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்கிறேன். பக்கத்தில் போய் கொழுந்தனார் வீட்டில் தண்ணி எடுத்துக்கிட்டு வரேன். மா ரெண்டு மூணு மாடுனால தண்ணி கொஞ்சம் வடிக்கிற தண்ணி பத்தாது. அதுக்குன்னு அங்கே கொண்டு போய் பக்கெட் வச்சு வாங்கிட்டு வரேன் தண்ணி.
Chicken mutton mutton.
இப்போ துணியெல்லாம் துவைச்சிக்கலாம். சர்ப்பு போட்டு ஊற வைக்க போகிறேன்.
மூணு துணி பவுடர் நூறு ரூபா.
இப்போ சாப்பிட போகிறேன். இதுதான் காலை சாப்பாடு. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து ரசம், தக்காளி ரசம், கடலப்பருப்பு துவையல், வத்த வறுத்து வச்சுருக்குறோம். கூழ் வடகம், கூழ் வடகம் வத்த. காலையில் சர்ப்பு போட்டு துணி ஊற வச்சுருந்தேன். இப்போ வந்து துவைச்சிக்கிட்டு இருக்கிறேன். தண்ணியில், பைப்பு தண்ணியில் துவைக்கிறேன். போர்வை காய போட்டுறலாம். அம்மி மேடம் இந்த கட்டாயெல்லாம் கூட்டி மொழுவி இப்போ கூட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
கொஞ்சம் விட்றா. சொல்லாத சொல்லியாச்சு.
அம்மி மேடை கழுவி
இத்த சொல்லியாச்சுதான் சொல்லாத.
எடுத்தியான்ல அது சொல்லுதா.
ம்
அம்மி மேடை மொழுவிட்டு இப்போ வந்து இந்த கட்டை மொழுவி இப்போ கூட்டிக்கிட்டு இருக்கிறேன். மொழுவி விட்டு கூட்டி கூட்டி விடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். மழை பெஞ்சுங்க, நான் கரைஞ்சி போயிட்டுப்பா. எப்பொழுதுமே நாங்கள் சாணி போட்டு மொழுகுனோம்னாக்கா, விளக்கமாறு கூட்டினோம்னாக்கா விளக்கமாறு கழுவிட்டு தான் வைக்கணும்.
பால் பால் விட போறோம்.
முன்ன கொஞ்சம் போர்வை ரெண்டு மூணு போர்வை அலசி போட்டுட்டேன். இப்போ ரெண்டு போர்வை இருக்குது, அலச போகிறேன்.
துணியெல்லாம் காஞ்சி போச்சு. இப்போ வீட்டுக்கு அள்ளிட்டு போகிறேன்.
பெரியப்பா.
மூஞ்சி மாதிரிலாம் கருத்து போயிடும் நாய். வாப்பா வாப்பா.
திருப்பதி போகிறதுக்கு இன்றைக்கி வேஷ்டியெல்லாம் அயன் பண்ண போகிறோம். வேஷ்டி சட்டையெல்லாம் எல்லாம் துவைச்சி, எல்லா துணிமணியும் துவைச்சி காய வச்சுட்டேன். இப்போ இந்த துண்டு மட்டும் பாக்கியாக இருந்துச்சு, பாக்கி அது மட்டும்தான் இப்போ துவைச்சி காய வைக்க போகிறேன்.
சாமி ரூமில் உள்ள விளக்கு தாம்பழமெல்லாம் இப்போ விளக்க போகிறேன். இப்போ வந்து விளக்கு பெட்டி கழுவிக்கலாம். முதல்ல புளி போட்டு தேய்ச்சி வச்சிடணும்.
எங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளி செவ்வாயில் நாங்கள் விளக்கு, அதுக்கு முன்னாடிலாம் வெள்ளி செவ்வாயில் விளக்கு படி கழுவலாம்னாங்க. இப்போ வந்து வெள்ளி செவ்வாயில் வந்து விளக்கு படி கழுவக்கூடாது. இந்த மாதிரி வியாழன் புதன் திங்க இந்த மாதிரி உள்ள நேரத்தில் தான் வந்து நம்ம வந்து விளக்கு படி கழுவிக்கணும். கோயில்களுக்கு போனாலும் இந்த மாதிரி தான் எல்லாமே சுத்தம் பண்ணணும். புளி போட்டு முதல்ல வந்து தேய்ச்சி வச்சிடணும். அதுக்கு பிறகு வந்து எல்லா பாத்திரத்துலேயும் புளி போட்டு தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து இந்த மாதிரி கம்பி நார் போட்டு தேய்க்கணும். இப்போ வந்து புளி தான் போட்டு எல்லாத்துக்கும் வளக்கிக்கிட்டு இருக்கிறேன்.
கண்ணுக்குட்டிக்கு தண்ணி கொண்டு போறேன்.
உப்பு போடுற போடுற உப்பு போடுற உப்பு போடுற
போட்டுக்கலாம். வந்து கஞ்சி தண்ணியில உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம்.
உப்பு போடுற எடுத்துடா எடுத்துடா போடா.
குடி.
பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கு தாகம் எடுக்கல, லேட்டாக தான் குடிக்கும்.
குடி. குடிக்க முடியா? குடிக்க மாட்டேங்குது.
எல்லாம் கழுவிட்டேன். இப்போ கொண்டு போய் வெயிலில் காய வச்சிடலாம். காலையிலேருந்து நான் செஞ்ச வேலையெல்லாம் வீடியோவில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. நான் எப்படி செஞ்சுருக்கிறேன்னு நீங்கள் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் இப்போ தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
சாப்பிட்டியாத்தா?
நானும் இப்போ தான் சாப்பிட்டுட்டு குந்தி இருக்கிறேன்.